வணக்கம். Export Training Rameshkumar YouTube சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். Instagram இல் Export Training Rameshkumar சேனலை ஃபாலோ செய்யுங்கள். Facebook இல் லக்ஷ்மி எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் சென்டர் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சிகளுக்கு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும், America, Australia, German, France, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் டி-ஷர்ட்டுகள் ஏற்றுமதி செய்ய உள்ளேன். வெளிநாடுகளில் நடைபெறவுள்ள சர்வதேச கண்காட்சிகளில் கலந்து கொண்டு ஏற்றுமதி ஆர்டர் வாங்கி ஏற்றுமதி செய்ய உள்ளேன். விவரங்களை கூறவும். திரு கார்த்திகேயன், புதிய ஏற்றுமதியாளர், திருப்பூரிலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். குட்டி ஜப்பான் என்றும் டாலர் சிட்டி என்றும் அழைக்கப்படும் திருப்பூர் மாநகரம் ஏற்றுமதி நகரம். திருப்பூர் மாநகரில் ஆயத்தாடைகள் Garments சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகின்றன. திருப்பூர் மாநகரில் தயாரிக்கப்படும் ஆயத்தாடைகள் தரமாக உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. ஆயத்தாடைகள் வெளிநாடுகளில் நடைபெறவுள்ள Garments ஆயத்தாடைகளுக்கான சர்வதேச கண்காட்சியை பற்றிய விவரங்களை இப்போது பார்க்கலாம். கண்காட்சியின் பெயர் சோர்சிங் அட் மேஜிக். கண்காட்சி நடைபெறவுள்ள தேதி பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை. கண்காட்சி நடைபெறவுள்ள நாடு அமெரிக்கா. நீங்கள் இந்த கண்காட்சியில் ஸ்டால் அமைத்து கலந்து கொண்டு இறக்குமதியாளரை நேருக்கு நேர் சந்தித்து ஏற்றுமதி ஆர்டர் வாங்குங்கள். நீங்கள் இந்த சர்வதேச கண்காட்சியில் ஸ்டால் அமைத்து கலந்து கொள்ள இந்திய அரசின் அப்பேரல் எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில், இந்திய அரசின் ஆயத்தாடைகள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்திய அரசு நடத்தும் ஆயத்தாடைகளுக்கான இன்டர்நேஷனல் எக்ஸிபிஷன் சர்வதேச கண்காட்சியில் ஸ்டால் அமைத்து கலந்து கொண்டு இறக்குமதியாளரை நேருக்கு நேர் சந்தித்து ஆர்டர் வாங்குங்கள். வாழ்த்துக்கள். நான் ஏற்றுமதி பற்றிய கேள்விகளை பொதுமக்களிடமிருந்து வரவேற்கிறேன். உங்களுடைய கேள்விகளை கடிதங்கள் மூலம் எனக்கு எழுதி அனுப்புங்கள். உங்களுடைய கடிதங்களை எனக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Export Training Rameshkumar, சைட் எண் நூற்றி பதினாறு, கதவு எண் எழுபத்தி ஏழு, கோத்தாரி நகர், சிங்காநல்லூர், கோவை, பின்கோட் ஆறு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து. வெளிநாடுகளில் வசிக்கும் பொதுமக்கள் உங்களுடைய கேள்விகளை இமெயில் மூலம் எனக்கு அனுப்புங்கள். என்னுடைய இமெயில் ஐடியை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். உங்களுடைய கேள்விகளுக்கான என்னுடைய பதில்களை Export Training Rameshkumar YouTube சேனலில் கண்டு பயனடையுங்கள்.
ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றிய விவரங்கள். நான் ஏற்றுமதி பயிற்சி தொழில் பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாக, விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வது பற்றிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றிய விவரங்கள். இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஆகிய தேதிகளில் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் ந- நடைபெறவுள்ளது. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் தொழிலதிபர்கள், டாக்டர்கள், என்ஜினியர்கள், தனியார் கல்லூரி பேராசிரியர்கள், தனியார் பள்ளி ஆசிரியர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், குடும்பத் தலைவிகள், பட்டதாரிகள், கல்லூரி மாணவ மாணவிகள் ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. நன்றி, வணக்கம்.